வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் படம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் விக்ரமின் ரசிகர்களுக்கு ஒரு இனிப்பான செய்தி வெளியாகிருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் வாங்க. நடிகர் விக்ரமின் 62வது படம் வீரதீரசூரன். விஜய் சேதுபதி நடித்த பண்ணையாரும் பத்மினியும், சேதுபதி, சிந்துபாத் ஆகிய படங்களையும், சித்தார்த் நடித்த சித்தா படத்தையும் இயக்கிய இயக்குனர் SU Arunkumar இந்த படத்தை இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் SJ Surya, Suraj Venjaramoodu, Dushara Vijayan உட்பட பலர் நடிக்கிறாங்க. இந்த படத்தை HR pictures சார்பில் ரியா சிபு தயாரிக்கிறாரு. இந்த நிலையில் இந்த படத்துக்கு GV Prakash Kumar இசையமைக்கிறார். தேனி ஈஸ்வர் ஒளிப்பதிவு செய்கிறாரு. படத்தொகுப்பை பிரசன்னா கவனிக்கிறார். இந்த படம் இரண்டு பாகங்களாக தயாராகிருக்கு. இதுவரை இல்லாத மாதிரி படத்தின் இரண்டாம் பாகத்தை முதலில் வெளியிடுவது அப்படின்னும், முதல் பாகத்தை இரண்டாவதாக வெளியிடுவது அப்படின்னும் முடிவு செய்யப்பட்டிருக்கு. மதுரையை கதைக்களமாக கொண்டிருக்கும் இந்த படத்தின் படப்பிடிப்பு ஏப்ரல் 21ஆம் தேதி மதுரையில் தொடங்கியது. அப்போது முதல் விட்டு விட்டு நடந்த படப்பிடிப்பு முழுமையாக முடிவடைந்துருச்சு. இப்போது படப்பிடிப்புக்கு பிறகான பணிகள் நடந்து வருது. ஏற்கனவே இந்த படம் குறித்த அறிமுக காணொளி, முதல் பார்வை புகைப்படம் மற்றும் விக்ரம் பிறந்த நாளை முன்னிட்டு சிறப்பு காணொளி ஆகியவற்றை படக்குழு வெளியிட்டிருந்தாங்க. இந்த படம் முழுமையாக தயாராகும் முன்பே இந்த படத்தின் தமிழ்நாடு திரையரங்கு வெளியீட்டு உரிமை விற்பனையாகி அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. இந்த படத்தின் தமிழ்நாடு திரையரங்கு வெளியீட்டு உரிமையை 5 ஸ்டார் செந்தில் பெற்றிருக்கிறாரு. MG எனப்படும் குறைந்தபட்ச பாதுகாப்பு வியாபார முறை அடிப்படையில் சுமார் 21 கோடி கொடுத்து இந்த உரிமையை அவர் பெற்றிருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கு அடுத்த வியப்பாக இந்த படத்தின் இணைய ஒளிபரப்பு மற்றும் தொலைக்காட்சி ஒளிபரப்பு உரிமை விற்பனை நடந்திருக்கு. இந்த இரண்டு ஒளிபரப்பு உரிமை விலை சுமார் 60 கோடி அப்படிங்கிறாங்க. இது திரையுலகினரிடையே ஆச்சரியத்தையும் படக்குழுவினரிடம் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. வெளியீட்டுக்கு முன்பே முக்கிய வியாபாரங்கள் நடந்துவிட்டதால் இந்த படத்தை இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகையொட்டி வெளியிட திட்டமிட்டிருந்தாங்க. தொடக்கத்தில் விடாமுயற்சி படம் வெளியாகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. அந்த படம் இல்லை என்றானதும் நிறைய படங்கள் அறிவிக்கப்பட்டு விட்டன. இதனால் இந்த படத்தின் வெளியீட்டு தேதி தள்ளி வைக்கப்பட்டது. இப்போது இந்த படத்தை ரமலான் பண்டிகையை ஒட்டி வெளியிட முடிவு செஞ்சிருக்காங்க. இந்த ஆண்டு ரமலான் விடுமுறை மார்ச் 31 அன்று வருது. இதனால் அந்த படத்தை அதற்கு முந்தைய வியாழன் அன்று, அதாவது மார்ச் 27ஆம் தேதி வெளியிட இருக்காங்க. இதனால் 5 நாட்கள் நல்ல வசூல் இருக்கும் என எண்ணி படத்தை வெளியிட முடிவு செஞ்சிருக்காங்க. இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஓரிரு நாட்களில் வெளியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் முன்பே இந்த தகவல்கள் இணையத்தில் கசிய கசிய விக்ரம் ரசிகர்கள் மகிழ்ச்சியின் உச்சத்தில் இருக்காங்க. மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.